ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு police ஸ்டேஷனில் மேடம் தான் ஒரு complaint கொடுக்கணும் மேடம். என்னம்மா பிரச்சனை? எனக்கு வாழவே பிடிக்கல மேடம். உலகத்தில் பாதி பேர் வாழ பிடிக்காம தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. உங்கள் பிரச்சனை என்ன அதை சொல்லுமா. எங்கள் வீட்டுக்காரரால் தான் மேடம் பிரச்சனை. உங்கள் வீட்டுக்காரன் குடிப்பாரா? அந்த நாய்க்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை மேடம். ஏம்மா கோவப்படுற? குடிக்காத வீட்டுக்காரரை ஏன் நாயின்னு திட்டுற? அந்த பரதேசி என்ன பணம் கேட்டு தொல்லை பண்ணுறான் மேடம். அப்போ கோவம் வராதா? குடிக்கிற பழக்கமும் இல்லைன்ற, அப்புறம் எதுக்கு பணம் கேட்டு தொல்லை பண்ணுறான்? ஏற்கனவே மூணு வீடு வாங்கி வச்சுருக்கான் மேடம். இன்னும் ஒரு வீடு வாங்கிறதுக்காக காசு கேட்டு தொல்லை பண்ணுறான் மேடம். வீடு வாங்கிறது நல்ல விஷயம் தானம்மா. போகும்போது நாலு வீட்டையுமா தலையில் தூக்கின்னு போகிறோம். சரி, வீடு வாங்கினா உன் பேரில் தானே எழுதி வைக்க போகிறான். அந்த படுபாவி ஏன் என் மேலே எழுதி வைக்க போகிறான்? அவன் புள்ள பேரில் எழுதுவான். உனக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க. அப்புறம் என்னம்மா, உன் பசங்க பேரில் தானே எழுதி வைக்க போகிறான். என் பசங்க பேரில் ஏன் எழுதி வைக்க போகிறான்? அவன் புள்ள பேரில் எழுதி வைப்பான். அவனுக்கு எத்தனை பொண்டாட்டி? ஒரு பொண்டாட்டி தான். கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத. உனக்கு எத்தனை புருஷம்மா? எனக்கும் ஒரு புருஷன்தான் மேடம். அவருக்கு ஒரு புள்ளன்ற, எனக்கு ரெண்டு பசங்கன்ற, என்னம்மா குழப்புற? மேடம், எனக்கு ரெண்டு பசங்க, அவருக்கு ஒரு புள்ள. இதில் என்ன குழப்பம்? சம்பாதிக்கிறாரா? கை நிறைய சம்பாதிக்கிறாரு. என்ஜினியர் மேடம். எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. கொஞ்ச நேரம் வெளியே உக்காரு, கூப்பிட்றேன். வாமா, உள்ளே வா. சரி, இன்னைக்கு உன் வீட்டுக்கு வரேன், வந்து அவனை கேட்குறேன். ஐயோ மேடம், அவர் என் வீட்டில் இருக்க மாட்டார், அவங்க வீட்டில் தான் இருப்பார். வீட்டுக்காரர் வேறு வீட்டில் இருப்பாரா? மேடம், என் புருஷன் என் வீட்டில் இருக்கார், வீட்டுக்காரு அவர் வீட்டில் தான் இருப்பார் மேடம். உன் புருஷன் பணம் கேட்டு தொல்லை பண்ணுறானா? ஐயோ மேடம், என் புருஷன் எனக்கு பணம் கொடுக்குறாரு மேடம். என் வீட்டுக்காரர் தான் பணம் கேட்குறாரு. எதுக்குமா கேட்குறாரு? வீட்டுக்காரரு வாடகை கேட்டு தொல்லை பண்ணுறாரு மேடம். வீட்டுக்காரு வீட்டுக்காருன்னு சொன்னது house owner தானே? ஏம்மா வாடகை ஒழுங்காக கொடுக்கலன்னா அதுன்னு கேட்க மாட்டாங்களே? உன் புருஷன் என்ன சம்பாதிக்கிறாரு? என்னத்தை பெருசாக சம்பாதிக்கிறாரு? ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அந்த பணத்தில் வாடகை கொடுக்க வேண்டியது தானே? எங்கே முடியுது? பியூட்டி பார்லர் போய் ஃபேஷியல் பண்ண வேண்டியதாக இருக்குது, முடி ஸ்ட்ரைட்டன் பண்ண வேண்டியதாக இருக்குது, பெடிக்கூர் பண்ண வேண்டியது, அது இதுன்னு பண்ணாலே இருபதாயிரம் ரூபாயை பிடுங்கிறாளுங்க. அப்புறம் காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்குது.
மேக்கப் போடலன்னு யாரும்மா அடிச்சா? இல்லை மேடம், நான் மேக்கப் போடலைன்னா என் மூஞ்சி நல்லா இல்லைன்னு என் வீட்டுக்காரர் குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு மேடம். நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஏம்மா மேக்கப்புக்கு செலவு பண்ணுறதை விட்டுட்டு போய் வாடகை கொடுக்குற வழியை பாரு. போம்மா வந்துட்டேன். ஆ ஆ என்ன தான் மிரட்டுவீங்க, வீட்டுக்காரரை மிரட்டுவீங்களா? ஏம்மா இன்னொரு தரம் வீட்டுக்காரர் வீட்டுக்காரன்னு சொல்லி தொலையாதே, ஹவுஸ் ஓனர்னு சொல்லு. சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.